வணக்கம் நண்பர்களே, Nakkeeran Tnpsc YouTube சேனலில் குரூப் 4க்கு தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட் பேட்ச் டிசம்பர் 25ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான Test Schedule இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி ஒரு Telegram Group Link இருக்கும், அதுலேயும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த Test Schedule பாருங்கள், மொத்தம் 35 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். இது வந்து Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே உங்களுக்கு கவர் ஆகிரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ்லேயும் போகும், புக் வைஸ்லேயும் போகும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் தமிழ் நியூ புக்கு கவர் பண்ணிடுவீங்க, ஓல்டு புக் கவர் பண்ணிடுவீங்க, சிறப்பு தமிழும் கவர் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி சிலபஸ் வைஸ்லேயும் படிப்பீங்க, புக் வைஸ்லேயும் படிப்பீங்க. ஸோ இதை தாண்டி உங்களால் Tnpsc யில் கொஷின் கேட்க முடியாத அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடுவீங்க. ஸோ டெஸ்ட்டும் உங்களுக்கு டெஸ்ட்டு ப்ராக்டிஸும் தமிழ் புக் வைஸ்லேயும் போகும், சிலபஸ் வைஸ்லேயும் போகும். அதனால் நீங்கள் Tnpsc யில் எப்படி கொஷின் கேட்டாலும் நீங்கள் கண்டிப்பாக 95 கொஷின் ஈஸியாக அடிக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு இந்த ஷெடியூல் வந்து உங்களுக்கு பக்காவாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது, தமிழ் ஓல்டு புக்கில் எங்கே இருக்குது, நியூ புக்கில் எங்கே இருக்குது, சிறப்பு தமிழில் எங்கே இருக்குது, எல்லாமே இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் வந்து இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த Test Schedule இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதேமாதிரி Telegram Group லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு டெஸ்ட்டை பற்றின அப்டேட் எல்லாமே வரும். ஓகேங்களா? ஆனால் இந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 35 டெஸ்ட்டு, ஃபீஸ் வந்து 300 ரூபா. ஓகேங்களா? 300 ரூபா பே பண்ணிவிட்டு Screenshot அனுப்புனீங்கன்னா தான் உங்களை டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிற அந்த குரூப்புக்கு சேஞ்ச் பண்ணுவோம். அந்த குரூப்பில் தான் உங்களுக்கு இன்னொரு குரூப் இருக்குது, அந்த பெய்ட் பேட்ச்க்கான குரூப்பில் தான் உங்களுக்கு கொஷின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே வரும். ஓகேங்களா? அதனால் இந்த 35 டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா GPay number, PhonePe number 6381689547, இல்லைனா 790 48 44 399, இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் 300 ரூபா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன், இல்லைனா டெலிகிராமில் அனுப்புகிறதா இருந்தாலும் அனுப்பலாம். ஓகேங்களா? மொத்தம் 35 டெஸ்ட்டு நடக்கும். டெஸ்ட்டு எப்படி நடக்குன்னா உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு இந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் அன்றைக்கி நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் வந்து பிடிஎஃபாக வரும். 8:30க்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். 1 ஹவருக்கு அப்புறம் ஒரு கீ கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு கூகுள் ஃபார்ம் லிங்க் ஒன்று கொடுப்போம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி OMR சீட்டை ஃபோட்டோ எடுத்து அதில் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நம்ம எப்படி கண்டக்ட் பண்ண போகிறோம், என்ன டாபிக் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து உங்களுக்கு 6வது இலக்கணம் நியூ புக். ஓகேங்களா? அடுத்து 7வது நியூ புக்கு, 8வது நியூ புக், 9, 10, இது எல்லாமே இலக்கணம் மட்டும்தான். நம்ம சிலபஸில் என்ன இருக்கோ அது மட்டும் தான் டெஸ்ட் இருக்கும். அடுத்து 6வது டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6வதுலேருந்து 10வது வரைக்கும் தமிழ் நியூ புக்கை ஒரு ஃபுல் ரிவிஷன். ஓகேங்களா? ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். 6 to 10 முடிச்சதுக்கப்புறம் நம்ம சிலபஸ் வைஸில் போக போகிறோம். ஓகேங்களா? சிலபஸ் வைஸில் ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் இதிலே இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இதில் ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ சந்திப்பிள்ளை அப்படின்னா அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இந்த ஷெட்யூல் கூட உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதை ரெஃபர் பண்ணிவிட்டு படித்தா போதும். அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டும் முடியும் போது உங்களுக்கு அந்த யூனிட்டுக்கான ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் 9 வந்து யூனிட் 1க்கு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட். ஓகேங்களா? அடுத்து யூனிட் 2, நம்ம ஒவ்வொரு யூனிட்டும் நிறையா பார்ட்டாக பிரித்து டெஸ்ட் இருக்கும். கடைசியாக அந்த யூனிட் முடியும் போது ஒரு அந்த யூனிட்டுக்கான ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் தமிழ் நியூ சிலபஸில் 7 யூனிட் இருக்குது. இந்த 7 யூனிட்டுமே நம்ம சிலபஸ் வைஸில் கவர் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து மறுபடியும் பார்த்திங்கன்னா தமிழ் ஓல்டு புக்கும் சிறப்பு தமிழும் கவர் பண்ண போகிறோம். சிலபஸ் வைஸில் 7 யூனிட்டுமே நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து உங்களுக்கு +1 +2ல் Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே சேர்ந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும் +1 +2ல். அது முடித்த உடனே உங்களுக்கு தமிழ் பழைய புக் மட்டும் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் அடுத்தடுத்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டாக உங்களுக்கு 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் 35 டெஸ்ட்டு. ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் எல்லாம் ரொம்ப ரொம்ப தரமாக இருக்கும். நம்மளுடைய ப்ரீவியஸ் டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Nakkeeran Tnpsc சேனலில் டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பக்காவாக இருக்கும். ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் மற்ற இன்ஸ்டியூட்டோ மற்ற சேனலை விட இதில் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாகவும் இருக்கும். நீங்கள் நல்லா டீப்பாக படிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அந்தளவுக்கு நம்ம வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டு தான் கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த பேட்சை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தமிழ் நியூ புக்கும் கவர் ஆயிரும், ஓல்டு புக்கும் கவர் ஆயிரும், சிறப்பு தமிழும் கவர் ஆயிரும். ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ்லேயும் போகும், புக் வைஸ்லேயும் போகும். ஓகேங்களா? அதனால் மொத்தம் 35 டெஸ்ட்டு இந்த ஷெடியூலில். இந்த 35 டெஸ்ட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா மொத்தம் 3500 கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். இந்த ஷெடியூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா 95 கொஸ்டின் கண்டிப்பாக உங்களால் வரக்கூடிய குரூப் 4ல் போட முடியும். ஏன்னா இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டினே வராது. Tamil new book, old book, சிறப்பு தமிழ். அதேமாதிரி நம்ம புக் வைஸ்லேயும் கொண்டு போக போகிறோம், சிலபஸ் வைஸ்லேயும் கொண்டு போக போகிறோம். ஓகேங்களா? அதனால் கரெக்டாக அந்த பேட்சை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டிய நம்பர் இல்லைனா உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். 6381689547 இல்லைனா 790 48 44 399. இதில் இந்த நம்பருக்கு நீங்கள் ஏதாவது டவுட்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.